சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஒரு அற்புதமான படைப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அமாவாசை பூஜைக்கு நம்ம ஐயனை பார்க்க வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருந்தேன். சரிங்களா? ஒவ்வொருதும் எப்படி வழிகாட்டுகிறார் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, ஐயனை வழிபடுவது எப்படி என்பதும் இந்த நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அந்த நைட்ல படுத்திருக்கேன். அதுக்கு ஐயா என்ன சொல்றாரு, கொஞ்சம் திட்டுவார் இல்லையா, நம்மளை உரிமையோட திட்டுறது நிறைய விஷயங்கள் திட்டிட்டாரு. திட்டிட்டு அவர் சொல்றாரு, டேய் நிறைய பேர் பசியோட இருக்கான்டா, சோத்த போடுறா, பசிச்சவனுக்கு சோத்த போடுறா, உடுத்த ஒண்ணும் இல்லாம அம்மனமா தெரியுறான், அவனை ஏன்டா பார்க்க மாட்டேங்கிற, தெருவோரம் நிறைய பேர் போத்திக்கு ஒண்ணுமே இல்லடா, போய் குடுறா அப்படின்னு சொல்றாரு. நான் உன் கூடயே இருக்கேன், ஏன்டா என்னை பார்க்க ஓடி ஓடி வர்றேன்? எனக்கு கொடுத்த ஒரு சமிக்கை. அப்படியே செல்வியும் நானும் என்ன பண்ணோம் அப்படின்னா, அன்னதானம் கொடுக்க அன்னைக்கு கிளம்பிட்டோம். சரிங்களா? அமாவாசையில அன்னதானம் கொடுத்துருவோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கு பதிவு பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப அற்புதமான வீடியோ. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்க்குருவை எப்படி வணங்கினால் எப்படி வழிபட்டால் நன்றாக இருக்கும் சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த அற்புதமான விஷயங்களையும் உங்களுக்கு இதில் நான் பதிவு பண்ண போறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வீடியோல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துங்கள்ல பாவ புண்ணியங்கள் ஒரு பக்கம் பார்த்தாலும் கலியுகத்தினுடைய மெயின் எய்ம் காசு பணம். எதுவும் செய்யலாம், காசு பணம் சம்பாதிக்கணும். எப்படியும் சம்பாதிக்கலாம், ஆனா எந்த பத்த கவலையும் ஏற்படக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம சேர்த்து வைக்கிற காசும் பணம் என்னோடு வரும் என்று. எந்த காலமும் வராதுங்க. நம்ம சேர்த்து வைக்கிற ஒரே விஷயம் புண்ணியம், புண்ணியம், தர்மம், தர்மம், தர்மம். இதுதாங்க நம்ம கூட வரும். நம்மளுடைய இறுதி காலத்தில் நம்மளுடைய முதுமையை தீர்மானிப்பது இளமையில் முடியும் நல்ல நல்ல திடகாத்திரமா இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒன்றுதான் உங்களோட வரும். மற்றபடி நீங்க எது செஞ்சிருந்தாலும் நான் பெரிய வீரன், மீச இருக்கு, தைரியம் இருக்கு, ரத்தத்துல எனக்கு பெரிய முறுக்கு இருக்கு, காசு இருக்கு, எதுவுமே வராதுங்க இறுதி காலத்துல. இறுதி காலத்துல வரக்கூடிய ஒரே விஷயம் என்னென்றால் புண்ணியம், தர்மம். நீங்கள் செய்தவை மட்டுமே உங்களை தொடர்ந்து உங்களுடைய இறுதி காலத்தை தீர்மானிக்கும். நான் சொல்றதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்மளை நாமே ஏமாத்திக்கிறோம், இறைவனை ஏமாத்துறோம். ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேர்த்து வச்சுட்டு ஒண்ணுமே இல்லாமையே போயிடுது நிறைய பேருக்கு. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் ஐயன் சொன்ன ஒரு விஷயம், இந்த கலியுகத்துல பசிச்சவனுக்கு சோறு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதனுடைய ஒரு விளைவு, நானும் செல்வியும் கிளம்புனோம். கிளம்பிட்டு அந்த இதை அன்னதானத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா வஸ்திர தானம். நிறைய பேர் ஐயன் சொன்னது முண்டமா கிடக்காண்டா, அழுக்கோட திரிகிறான்டா, தெருவோரம் படுத்து கிடக்கான், போத்த ஒண்ணுமே இல்லடா. இதெல்லாம் சர்க்குரு எனக்கு சொன்ன விஷயங்கள். சில நல்ல உள்ளங்களின், அருமையான உள்ளங்களின், என்ன சொல்றது, என்ன மாதிரி ஒரு மனசு வேணும் உங்களுக்கெல்லாம், அந்த மாதிரி ஒரு மனசு. எத்தனை லட்சம் லட்சம் மக்கள் இருந்தும் பிறருக்கு உதவணும்னு நினைக்கிற ஒரு அற்புதமான எண்ணங்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த தெய்வங்களுக்கு இந்த வீடியோவை நான் காணிக்கையாக்குகிறேன். என் ஐயன் சர்க்குருனுடைய ஒவ்வொரு செயலையும் நான் சொல்லக்கூடாது, நாம் அதை செய்து முடிப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். ஐயன் சர்க்குருனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். சரிங்களா? நாங்க கொடுக்க போகும்போது பார்க்கிற விஷயங்கள் என்னன்னா, மிக முதுமையானவர்கள் யாருமே இல்ல. நிறைய பேரு ஃபீல் பண்றீங்க, சும்மா வந்து கேக்குறாங்க, இவங்க இப்படியே இருக்காங்க அந்த ஓரத்துல, இவங்களுக்கு என்ன டெய்லி கொடுக்கணுமா? ஐயா, அவங்களுக்கு சாப்பிடக்கூடிய வசதியும் ஆதரவும் இருந்தால் எதுக்கு அப்படி வந்து நிக்கணும் அவங்க? ஏன் அந்த மாதிரி உங்களை வந்து கெஞ்சணும் இல்லையா? நம்மளால 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுக்க முடியும்னா கொடுக்கலாமே, நம்மளால ஒரு ரூபாய் சோறு போட முடியும்னா போடலாமே. அந்த எண்ணங்கள் எல்லாம் வரும்போது அன்றுதான் உங்களுடைய பிறவி கர்மா, தலையில எழுதியிருக்கக்கூடிய இந்த தலையில எழுதியிருக்கக்கூடிய அந்த எழுத்து இருக்கு இல்லைங்களா, பிறவி கர்மா மாறும். யாரு நம்புறாங்களோ இல்லையோ, நான் பிறவி கர்மாவை மனமாற நம்புகிறேன். ஏன்னா அத்தனையும் அனுபவித்து விட்டுதான் இன்று உங்கள் முன்னாடி பேசிட்டு இருக்கேன். நிச்சயமாக அனுபவித்தோம். அதனுடைய நீட்சியிலிருந்து வெளிப்பட்டு ஐயனுடைய பாதம் பிடித்து சர்க்குரு ஐயா நமக்கு வழிகாட்டி எங்கள் குடும்பத்தை அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். சரிங்களா? நானும் செல்வியும் கொண்டு போய் அந்த அன்னதானங்களை கொடுக்கும்போது நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, அப்படி ஒரு வேளை சாப்பாடுக்கு இன்னொரு சாப்பாடை வாங்கி வச்சா இரவு சாப்பிட முடியாதா, நீ இரவு சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி இன்னொரு சாப்பாடு கொடுங்கன்னு வாங்குறவங்களும் இருக்காங்க. மனம் அப்படியே நொந்து போய் விடுகிறது, மனம் அப்படியே இளகி விடுகிறது, ஆக்ரோஷமா இருக்கு. என்ன செய்யறது? இவர்களெல்லாம் பிள்ளை பெறாதவர்களா? பெற்றவர்கள் தான். தன் தாய் தந்தையர்களை தெருவில் விடுவது ரொம்ப ரொம்ப தப்புங்க சாமி சொல்றேன். உங்களால வச்சு பார்க்க முடியல, இடம் இல்ல, ஒண்ணும் இல்ல, முடிஞ்சளவு பாருங்க. இல்லைன்னா அனாதை இல்லத்துல விடாதீங்க. பாதுகாப்பான முதியோர் இல்லங்கள் நிறைய இருக்கு. நம்மளால செலவழிச்சு அங்க கொண்டு போய் கொடுத்து, ஐயா என்னால நான் வெளியே போயிடுறேன், பார்க்க முடியல, என் தாய் தகப்பனை பார்த்துக் கொள்ளுங்கள்னு கடைசி காலம் வரைக்கும் அவங்களுக்கு உதவி செய்யணும். நிறைய நிறைய இடங்கள் இருக்கு அப்படி. அப்ப அதை செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. என் வீட்டுல எனக்கு இடம் இல்ல, என் சொந்த வீடு இல்ல, நான் 2-3 பிள்ளைகளை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியலன்னு என்ன மாதிரி தவிக்கிற மக்கள், நீ தயவு செஞ்சு சொல்றேன், அருமையான முதியோர் இல்லம், பாதுகாப்பு இல்லங்கள் இருக்கின்றன. அது அனாதை இல்லங்கள் அல்ல, பாதுகாப்பு இல்லங்கள். தெருவோரம் விடாதீர்கள், அனாதையாக விட்டு செல்லாதீர்கள், உணவு கொடுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? ஒவ்வொரு மக்களுக்கும், பசிக்கிற அந்த ஒவ்வொரு மக்களுக்கும் அந்த சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கறதுல மிகப்பெரிய ஒரு கவனமாக நானும் செல்வியும் இருந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக தொடர்ந்து உங்களுடைய ஆதரவால், ஐயனுடைய கருணையால், உங்களுடைய ஆதரவால் நிச்சயமாக இந்த பணியை தொடர்ந்து செய்வேன். இந்த மாதிரி எனக்கு வரும்போது என்னுடைய அருமை அண்ணன் மதுரையில இருக்காங்க, அண்ணன் சுந்தர் அவர்கள்ட்ட நான் கேட்டேன், அண்ணா எனக்கு இப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கும்போது அவர் ரொம்ப அற்புதமா சொன்னாரு.
ஐயன் என்ன வழி நடத்துகிறாரோ, ஐயன் என்ன சொல்கிறாரோ அது வழியே போங்கண்ணா, நல்லதே நடக்கும்னு சொன்னார். நினைச்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். நீங்கள் நல்லது செய்யும் பட்சத்தில் நல்லதுதானே நடக்கும். எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு? சாமி எதையுமே கொண்டு வரல. வரும்போது எப்படி நிர்வாணமாக வந்தாயோ அதே போலதான் செல்வாய். நீ பிறந்த உடனே உன்னை குளிப்பாட்டினது வேற ஆளு, நீ குளிக்கவில்லை. நீ இறக்கும் போதும் நீ குளிக்கப் போவதில்லை, உன்னை குளிப்பாட்டுவது வேற ஆளுதான். நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ வரும்போதும் அனாதையாக வெறுமனை ஒன்றும், அனாதை என்பதை விட ஒன்றும் இல்லாமல் வெறுமனை வந்தாய். செல்லும் போதும் அதே போல்தான் செல்ல போகிறாய். நீ சேர்த்து வைத்த எந்த சொத்தும் சுகமும் உன்னோடு வரவே வராது. யாராவது பார்த்திருக்கீங்களா? கோடீஸ்வரனுக்கு 1 கோடி ரூபாயை கீழே போட்டு புதைச்சாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மரண நிமிஷமே ஆளு போனன்னு தோண்டி எடுத்துருவான். ஆனால் ஒன்று மட்டும் கூட வரும், நீங்கள் செய்த புண்ணியம் தர்மம் ஒன்று மட்டுமே அழியாதது. பிறருக்கு உதவணும் என்றும் நினைக்கக்கூடிய இரக்க குணம் ஒன்றே அழியாதது. உங்களுடைய பரம்பரையை நீங்கள் இல்லாத போதும் உங்கள் பரம்பரையை வாழ வைக்கும். தொடர்ந்து உங்களுடைய பரம்பரை வாழையடி வாழையாக வரும். மேலும் நீங்க கேட்கிறீங்க, ஐயனை நான் எப்படி வழிபடுவது, எப்படி சாமி கும்பிடுறது, எப்படி சாமி கும்பிடுறதுன்னு கேட்கறீங்க. கருணை கூர்ந்து சொல்கிறேன், என் ஐயன் சத்குருவை கும்பிடுவதற்கு, அவரை வழிபடுவதற்கு, வணங்குவதற்கு இப்படிதான் அப்படிங்கிற வழிபாடே கிடையாது. அவர் அனைத்தையும் கடந்த பரபிரம்மம். நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். பரபிரம்மம், கலியுகத்தினுடைய பரபிரம்மம், அனைத்தையும் கடந்தவர். அவருக்கு வேற ஒண்ணுமே தேவையில்லை. நீதி, நியாயம், தர்மம், இந்த மூன்று தான் அவருடைய தாரக மந்திரம். ரெண்டாவது இன்னொரு சூட்சமம் சொல்லட்டா, கணக்கன்பட்டி ஜீவ சமாதிக்கு நீங்க யாரெல்லாம் போறீங்களோ, நான் பை வாங்கிட்டு போனேன், அது வாங்கிட்டு போனேன், இது வாங்கிட்டு போனேன், அன்னதானத்துக்கு அருமையா அரிசி வாங்கி கொண்டு போய் போடுங்க, மிகப்பெரிய புண்ணியம். என்னால டவுட்டே சொல்ல மாட்டேன். அரிசி வாங்க முடியலையா அன்னதானத்துக்கு எழுதிட்டு வாங்க, மிகப்பெரிய ஒரு விஷயம் அன்னதானம். ரெண்டாவது உனக்கு சத்குருக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? மாசா ஸ்ப்ரைட் பிடிக்கும். ஆமா சாமி. ரெண்டாவது புகையில அவர் போட்டுட்டே இருப்பாரு. நிறைய பேருக்கு தெரியும். போல இருக்கா அப்படின்னு கேட்பார். புகையிலையே போல இருக்கு, புகையில இருக்கா அப்படின்னு கேட்பாரா. அந்த புகையிலைன்னு சொல்ற ஒரு விஷயம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது, சுத்திக்கிட்டே இருப்பாரா. உங்களால் முடிந்தால் அதை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கும். வேற ஒண்ணு வேணாம் சாமி. உங்க வீட்டுல ஒரு தீபத்தை ஏற்றி, அவர் படத்தை வச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி, அந்த தீபத்தை முன்னாடி நின்று மனசார வேண்டுங்க. ஐயா எனக்கு இப்படி நடக்கு வேண்டுங்க சார். பேசுவாரு, அவர் நம்மோடு பேசுவார். எத்தனையோ லட்சம் லட்சம் மக்களுக்கு செய்யும் அவர் நமக்கு செய்ய மாட்டாரா அப்படின்னு நினைச்சு பாருங்க. மறுபடியும் சொல்வது Balakrishnan உக்கு செய்யறாரு.
Balakrishnan கிட்ட யார் யாரெல்லாம் வேண்டுறாங்களோ அவங்களுடைய கோரிக்கை எல்லாம் என் அப்பனுடைய பாதத்துல வச்சிருக்க அவங்களுக்கு நடக்குது. உங்களுக்கு நடக்காதா? நிச்சயமாக உங்களுக்கும் நடக்கும். எப்போது நீங்க நம்பணும். சர்க்குரு ஞானவள்ளல் கணக்கம்பட்டியார் எனக்கு செய்வார், என்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். இதை நினைச்சு வழிபடுங்க. 24 மணி நேரமும் 24x7 ஐயனை போய் பார்க்க போகலாம். அந்த ஜீவ சமாதியை நீங்கள் நிறைத்து கொண்டே இருக்கலாம். எப்பொழுதுமே அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கும். நன்றா நான் நிம்மதியா போய் ஐயனை பார்க்கணும்னா மற்ற நாட்களில் செல்லுங்கள். போய் உட்கார்ந்து விரியன் மரம் போங்க, விரியன் மரத்துல வேண்டுங்க. ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து உங்களுடைய அற்புதமான கோரிக்கை அங்க வைங்க. கொஞ்சம் தள்ளி வெளியே வாங்க. ஐயன் உட்கார்ந்து பீடம் ஒண்ணு இருக்கு, அந்த மரம் இருக்கு, வேப்ப மரம். அங்க போய் ஐயன் இடத்துல வேண்டுங்க, ஐயா எனக்கு இந்த கோரிக்கை. வெளியே வாங்க, நேர ஜீவசமாதிக்குள்ள போங்க. உள்ள போய் ஐயனை வேண்டுங்க, ஜீவசமாதி சுத்துங்க. அங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காருங்க. ஃப்ரீயாக இருந்தா ஐயனுக்கு பின்பக்கம் உட்கார்ந்து மனசார வேண்டி பாருங்க. கருணை கூர்ந்து சொல்கிறேன், உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் அவர் காது கொடுத்து கேட்க ரெடி அங்க இருக்காரு. நம்ம தான் போய் சொல்லணும். அழுகிற பிள்ளைக்கு மட்டும்தான் பால் என்பதை மறந்து விடாதீர்கள். தூங்கி கொண்டிருந்தா தூங்கிட்டே இருங்க, தானாக நடக்கும். ஐயா கடவுள் தானே தானாக நடக்கும். ஐயா அழுகிற பிள்ளைக்கு தான் பாலுன்னா எப்படி தானாக நடக்கும்? உன் குறைகளை உன் பிரச்சனைகளை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் சத்குரு சொல்வாராம். உனக்கு வலிச்சா நீதான் சாமி வரணும். எப்படி ஒரு வார்த்தை? உன் வேலையை பாடுறா சாமினா அடுத்தவன நீ ஏன் பண்ற, உனக்கு நீ பார். நீங்க போய் அங்க போய் ஐயனிடத்துல மனமாற வேண்டுங்க, சரிங்களா? அது இது எதையுமே சொல்ல, இதை கொடுத்தா அதை செய்வேன். நிறைய பேர் சொல்றீங்க, எனக்கு இது நடந்துட்டா அரிசி தூக்கி போடுறேன், எனக்கு இது நடந்துட்டா மொட்டை அடிச்சுக்கிறேன், எனக்கு இது என்ன இது ஒரு ஐயனுக்கு நமக்கு என்ன பேரமா நடக்கிறது, வியாபாரமா நடக்குது? முதல்ல நீங்க செய்யுங்களே. எனக்கு பிரச்சனை தீர வேண்டும் ஐயா, நீங்க சொன்ன மாதிரி நீதி தர்மமா இருக்கேன், அன்னதானம் செய்யறேன், இந்தா முதல்ல நீங்க பண்ணுங்களே. அதை எனக்கு குறைஞ்சா போயிடுவீங்க, எனக்கு செஞ்சா இதை செய்வேன். இது என்ன ஒரு வாதம்? இறைவனிடத்தில் அப்படி சொல்லாதீர்கள், சித்தர்களிடத்தில் அப்படி சொல்லாதீர்கள். முடிந்தால் செய்யுங்கள், இல்லைன்னா வெறும் வாக்குறுதி வச்சுட்டு வச்சுட்டுவாங்க. எனக்கு என்ன ஐயா எனக்கு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லுங்க. ஐயன் ஒரு பரபிரம்மம். நீங்கள் நம்பும் பட்சத்தில் நீங்கள் வேண்டுவதை வேண்டுவதாக தருபவர். கூப்பிடும் போது அப்படியே வந்து நிற்பார். பட்டாம்பூச்சியாக வண்ணத்து பூச்சியாக ஏதாவது ஒரு வழியில் உங்ககிட்ட வந்து நிற்பார். நின்று கொண்டுதான் இருக்கிறார், அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். எத்தனை பேருக்கு ஓடோடி கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு, கடல் கடந்து போயலை ரொம்ப அற்புதங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம வீடியோல பதிவு பண்ணிட்டு தான் இருக்கேன் நான். கருணை கூர்ந்து சொல்கிறேன், தயவு செய்து ஐயனை நம்புங்கள். பிறருக்கு தீங்கு செய்யாதீர்கள். பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. உங்கள் வீட்டில் ஒரு அவசரம் என்றால் பக்கத்து வீட்டுக்காரன் தான் வருவான். பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும் ஐயனிடத்துல வேண்டுங்க. மேலும் நான் சொல்வதெல்லாம் இந்த அற்புதமான பதிவுகளை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி உங்களுக்கு மக்களுக்கு சொல்லுங்க. மக்களுக்கு சொல்ல சொல்ல மக்கள் வர வர அந்த மக்கள் வந்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு என்று அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கேன்.
உங்களுடைய அனுபவங்களை என்னிடம் பதிவிடுங்கள். வெட்கப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உண்மையை பதிவிடுவதற்கு உறக்கச் சொல்வோம் ஐயனுடைய பதிவை. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கும் வரை பிரியா விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.